மேடையில் இந்த வேளையில் ராகவேந்திரனின் அன்பு தம்பி கங்கைஅமரன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை நேரத்து வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இல்லை, எங்கள் பங்குக்கு நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இல்லையா? ஒரு இப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம் சொல்லணும் இல்லையா? R.சுந்தர்ராஜன் வந்தார். வந்துட்டு சரி அவர் நல்லா பேசுவார், சரி வர்றாருன்னு பார்த்தா அவர் டைட்டில் பார்த்து போயிட்டார், குற்றம் தவிரன்னு. இதை குற்றமாக நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல எனக்கு. என்ன பார்த்துட்டு போயிட்டார், அப்போ நான் குற்றமா?
சரி சரி. ஒரு மூணு நாலு வருஷம் டெய்லி அவங்க வீட்டுக்கு.
கரெக்டாக அதான் பாருங்க, இல்லை திரும்பி அதை
இல்ல இல்ல, அந்த வார்த்தையை எழுதிடக்கூடாது. நம்ம அந்த வார்த்தையை தூக்கணும் தமிழ்ல இருந்து. அதே அரை சொல்லு.
வார்த்தையே துப்பல்லப்பா, அவங்க அண்ணன் பாடு இந்த இந்த வார்த்தைலாம் வச்சாகணுங்கிறாரு.
ஆ.
நான் இல்லைன்னா தப்பாக இருக்குன்னா
அதுதான் அதுதான் அண்ணன் வைக்க சொன்னாருங்களா? அந்த வார்த்தையை எழுதிக்கலாமா தமிழ்ல இருந்து?
தமிழ்ல இருந்து தூக்க கொடுக்க முடியாது.
அப்புறம் அதுதான் தமிழ்ங்கிற வார்த்தை தானே.
பாட்டில் இருந்து நீங்க நீங்க சொல்றது வம்புக்கு சொல்லாதீங்க, வீம்புக்கு சொல்லக்கூடாது. என்ன தெரியுமா, ஒரு அரசல் எழுதி படமே வேஸ்டாக போச்சு கண்ணதாசன் அப்ப எழுதி. நான் அவர்கிட்ட சொல்றேன், அதுக்காக தூக்க முடியும்.
நம்ம நம்ம பிறந்ததே அரை சொல்லு. அது நம்ம பிறந்ததே அநியாயம்.
அவர்கிட்ட போய் பேச முடியாதுங்க.
இல்லை, இவர்கிட்ட பே இவர்கிட்ட பேசுகிற ஆறு நான்
என்ன சரி, நான்
அவர் இப்ப சொல்றாரு பாருங்க, நம்ம பிறந்ததே அநியாயம்.
ஒருத்தன் தான்.
கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்புல அப்பாவி ஜனங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க.
ஆமா.
அப்பாவியா இருக்கிறத விட செத்து போயிருங்கிறேன். இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் புத்திசாலியா இருந்தாலும் நாடு உருப்பட மாட்டேங்குது. அப்புறம் எதுக்கு அப்பாவியா இருக்கிறேன்? நீங்க போய் ஒரு பஸ்ல ஏற போனீங்கன்னா, பிரதர் that is my சீட்னு கேளுன்னு சொல்லுவான்.
ஆமா.
ஒரு பேப்பரையோ துண்டையோ போட்டு அவன் ஏமாளி, அவன் அப்பாவி, அவன் சினிமாவில் டைரக்ட் பண்ண வந்திருப்பான், எழுத வந்திருப்பான், பாட வந்திருப்பான், எப்படி எல்லா துறைக்கும் வந்திருப்பான். ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் எல்லாம் தோத்து போனதுக்கப்புறம் இருபது வருஷம் ஆகி டைரக்டர் ஆக இருங்க டைரக்டர் ஆகிட்டு எல்லாமே இதானதுக்கப்புறம் ஏதாவது ஒரு படம், பவித்திரன் படமோ சுந்தரராஜ படமோ பாரதி ராஜா படமோ யார் கங்கைகொண்ட படமோ யார் டைரக்ட் பண்ண படமோ போனா படம் பிரமாதம் ஓடிட்டு இருக்கு.
நிக்க
இந்த படம் ஏன் ஓடுதுன்னே தெரியலையே அப்படின்னு. அது தெரிஞ்சிருந்தா தானே பெரிய டைரக்டர் ஆயிருப்பியே.
காஃபி.
இங்க நெய்வேலியில் சரி, இன்னைக்கு வந்தாங்க.
நான் இப்போ தான் ஜஸ்ட் வந்தேன் சார். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்தேன். பாலக்காடு பாலக்காடுலேருந்து
ஹலோ.
எங்க காம்பினேஷன்
நல்லா
நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
சரவணா
மீசல் ஒன்றும் அடையாளம் தெரியல.
நான் இல்லாம அவர்
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
அந்த மீசை இவரு வச்சிருந்தாரு அந்த படத்துல.
இவன் தான் கொடுத்தான்.
அப்படியா?
அந்த அம்மன் விட படம் பூரா பூரா சாங்
இல்ல, அவரு ஏன் படத்துக்காக
இப்போ ஒரு படத்துக்காக தாடி விட்டார்.
ஒரு அஞ்சு படத்துக்கு நம்ம படத்துக்கு சாங்
நன்றி சார், நன்றி சார். அது லேட்டாக தான் தெரியும் எனக்கு, இல்லைன்னா காலையிலே சொல்லியிருப்பேன் நான்.
வணக்கம் சார்.
வணக்கம், எப்படின்னா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்கேருந்து ஃபுல் கவராக ஒரு ஃபோட்டோ, உள்ள கார்டெல்லாம் இருக்கு, விழுந்துடாங்க.
தமிழ்ல அந்த வார்த்தையை தூக்கிடாதீங்க.
சொன்னா கேட்க மாட்டேன்.
மகிழ்ச்சி.
அதுவே ஒரு அறமான
ஆமாம்.
நீங்க ரெண்டு பேரும் பேசுறத நான் பிளாஷ்பேக் போயிட்டேன்.
சொல்றேன். எங்களுக்கு நிறைய இருக்கு.
எடுத்துக்கலாம்.
ஏன்னா டைரக்டர் ஆகிறதுக்கு முதல்லயே ஒரு பத்து வருஷம் இருக்கு.
நிறைய இருக்கு எக்கச்சக்கமா. நான் பண்ண முதல் மியூசிக் படம் இவர் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி எடுத்த படம் மலர்கள் மல்லிகை.
இல்ல, இவர் எனக்கு சொல்லியிருக்காரு அந்த விஷயம், எல்லாரும் சொல்லல, அண்ணன் நிறைய சொல்லியிருக்காரு.
ஆமா,
ஐயோ, ஒரு மூணு நாலு வருஷம் டெய்லி அவங்க வீட்டுக்கு.
ஏன் அவங்க படம்லாம் மறக்க முடியுமா? இந்த படம்லாம் மறக்க முடியுமா?
கரெக்டாக அதான் இல்லை இல்லை, திரும்பி அது.
இல்ல இல்ல, அந்த வார்த்தை எழுதிடக்கூடாது. நம்ம அந்த வார்த்தையை தூக்குங்க தமிழ், அதே அர்த்தம்.
வார்த்தையே துக்கம் இல்லைப்பா. அவங்க அண்ணன் பாடி இந்த இந்த வார்த்தை தான் வச்சாகணுங்கிறது. நான் இல்லைன்னா தப்பா இருக்குன்னா
அதுதான் அதுதான் அண்ணன் வைக்க சொன்னாருல, அந்த வார்த்தையை தூக்கிடலாமா தமிழ்ல இருந்து?
தமிழ்ல இருந்து தூக்க தூக்க முடியாது.
அப்புறம் அதுதான் தமிழ்ல இருக்கிற வார்த்தை தானே.
பாட்டை இருந்து என்னங்க நீங்க நீங்க சொல்றது வம்புக்கு சொல்லாதீங்க, வீம்புக்கு சொல்லக்கூடாது. என்ன தெரியுமா, ஒரு அரசர் எழுதி படமே வேஸ்டா போச்சு கண்ணதாசன் எழுதி.
அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க, அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க.
நான் அவர்கிட்ட சொல்றேன், அதுக்காக தூக்க முடியாது.
நம்ம நம்ம பிறந்ததே அது நம்ம பிறந்ததே அநியாயம்.
அவர்கிட்ட போய் பேச முடியாதுங்க. அவர்
இல்லை, இவர்கிட்ட பே இவர்கிட்ட பேசுற ஆளு நான் ஒருத்தன் தான்.
என்ன சரி, நான்
அவர் இப்ப சொல்றாரு பாருங்க, நம்ம பிறந்ததே அநியாயம்.
கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்புல அப்பாவி ஜனங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க.
ஆமா.
அப்பாவியா இருக்கிறத விட செத்து போயிருங்கிறேன். இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் புத்திசாலியா இருந்தாலும் நாடு உருப்பட மாட்டேங்குது. அப்புறம் எதுக்கு அப்பாவியா இருக்கிறேன்? நீங்க போய் ஒரு பஸ்ல ஏற போனீங்கன்னா, பிரதர் that is my சீட்னு கேளுன்னு சொல்லுவான்.
ஆமாம்.
ஒரு பேப்பரையோ துண்டையோ போட்டான். அவன் ஏமாளி, அவன் அப்பாவி, அவன் சினிமாவில் டைரக்ட் பண்ண வந்திருப்பான், எழுத வந்திருப்பான், பாட வந்திருப்பான், எப்படி எல்லா துறைக்கும் வந்திருப்பான்.
ம்.
ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் எல்லாம் தோத்து போனதுக்கப்புறம் இருபது வருஷம் ஆகி டைரக்டர் ஆக இருங்க, டைரக்டர் ஆகிட்டு எல்லாமே இதானதுக்கப்புறம் ஏதாவது ஒரு படம்,
நிக்க நிக்க
இருக்கு.
பவித்திரன் படமோ சுந்தரராஜ படமோ பாரதி ராஜா படமோ யார் கங்கைகொண்ட படமோ யார் டைரக்ட் பண்ண படமோ போனா படம் பிரமாதம் ஓடிட்டு இருக்கு. இந்த படம் ஏன் ஓடுதுன்னே தெரியலையே அப்படின்னு. அது தெரிஞ்சிருந்தா தான் நீ பெரிய டைரக்டர் ஆயிருப்பியே. ஏமாளிங்கிறதெல்லாம் ஒருத்தர் சும்மா நம்ம சொல்லிக்கிறதா? அப்ப ஏமாளின்னா அந்த வார்த்தையை அப்ப அது
ஆனா ஆனா இவருடைய மெயின் காமெடி தெரியுமா? ராவுத்தர் பிலிம்ஸ்ல உட்காந்து ஒரு பையன் வேலைக்கு வந்தான். வேலை கேட்டு போயிட்டு வந்தாப்புல வந்தோடனே, டேய் என்ன என்னடா படிச்ச, எதுக்கு வரைக்கும் படிச்சிருக்கியா அப்படின்னாப்புல.
அதே
ரெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன். ரெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கியா? உனக்கு வேலை இருக்கு, இங்க இருக்கு வேலை. ஆனா இங்க இருக்கிறவங்களையே அதிகமா படிச்சவங்க தலக்கணம் உனக்கு இருக்கணும். ரெண்டாவது அப்படியே ஃபேமஸ்.
இது அதை
நல்லா இருக்கு.
அவங்களுக்கு தெரியாது தான் இவங்கெல்லாம்.
அப்படியா?
அதுக்கப்புறம் அது அது அப்படி நான் மூணாவது படிச்சிருக்கிறேன். நான் மூணாவது ஒரு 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 நம்ம ஆளுங்க மூணாவது படிக்கிறதே பெரிய விஷயம்.
மூணாவதா? அது ஏறிடுச்சா? ஆ
அதில் ஒரு வருஷம் ஒரு ரெண்டாவதுன்னு சொன்னால் அது பெரிய இதாக இருக்கு.
சரி, ஓகே.
மூணாவது படிச்சிருக்கேன் நான். உண்மை மூணாவது தான். அதில் என்ன அப்படின்னா நம்ம
எல்லாம் எடுத்து நல்லா யூடியூப்ல போடு.
இல்ல இல்ல
அதுக்கு தான் எடுக்கிறாங்க ஐயா.
நாம தான்
அப்பா, இது இது அண்ணா, இது ஒரு மேட்டரு அண்ணா. ரெண்டாவது வரைக்கும் ரொம்ப கம்மியா இருக்கு, மூணாவதுன்னு சொல்லுங்கன்னா தனியா வந்து கவனிச்சுட்டு ராவுத்தர் ஹவுஸ்ல அதான் ஏத்துட்டாரு.
ஆமாம் ஆமாம்,
இல்லை அது எதுக்கு இல்லை.
சாப்பிடுவா, நல்லா.